Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜனவரி 30ஆம் தேதி தான் கடைசி தேதி எல்லாத்துக்குமே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது எதுக்கு எதுக்கு யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2026 எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்லேருந்து நிறைய இப்போ வந்து அப்டேட்ஸ் வந்து கொண்டு வந்துன்னு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி 30ஆம் தேதி கடைசி டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி கடைசி தேதி அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் புதுசாக வந்து நேம் சேர்க்கறதாகட்டும், 18 வயசு ஆனவங்க நேம் சேர்க்கறது, இல்லை வந்து டெலீட் ஆனவங்களது இந்த எஸ்ஏஆர் ஃபார்ம் மூலமாக நேம் வந்து வராமல் போயிருக்கும், ஓட்டு டெலீட் ஆகிருக்கும், அவங்கெல்லாம் வந்து சேர்க்கறதாகட்டும், இல்லை வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணுறதாகட்டும், அதுக்கான டேட்டு டைமு எல்லாமே வந்து ஜனவரி 30ஆம் தேதி வரலாம் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியே ஜனவரி 18 எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் இப்போ ஜனவரி 30ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். அதனால் வந்து யாராச்சும் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணிக்கோங்க. புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பண்ணால் ஜனவரி 30க்கு அப்புறமும் பண்ண முடியும். ஆனால் ஜனவரி 30க்குள்ளே பண்ணாதான் நீங்கள் வந்து 2026 எலெக்ஷனில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேவா? இப்போ ஓட்டு போடுவீங்களே, இப்போ ஏதாச்சும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அதை வந்து பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் கரெக்ஷன் ஏதாச்சும் மேக் பண்ணுறீங்க, உங்கள் நேம் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணுறீங்க, டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அதுவும் 2026 எலெக்ஷனில் இப்போ எலெக்ஷன் டைமுன்றதுனால சீக்கிரமாக அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஏதாச்சும் ஒன்று அப்ளை பண்ணிங்கன்னா கூட ஒரு வாரத்தில் அதனோட ப்ராசஸ் வந்து முடிச்சிடுறாங்க. ஓகேவா? அதனால் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம், எப்படி கரெக்ஷன் பண்ணுறது, எப்படி புதுசாக அப்ளிகேஷன் வந்து போடுறது ஓட்டர் ஐடிக்கு. நம்ம சேனல்லே வந்து அப்ளைவும் பண்ணி தரோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி ஃபைனலாக ஓட்டர் லிஸ்ட் 2026 யார் யாரெல்லாம் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்றத பிப்ரவரி 17ஆம் தேதி அப்டேட் பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பிப்ரவரி 17ஆம் தேதி அன்றைக்குமே நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். அதாவது யார் யார் ஓட்டு லிஸ்ட்டெல்லாம் வந்திருக்குது, எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது நிறைய மெத்தட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி போடுவோம். சரியா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக இது ரொம்ப பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். 17 வயசு கம்ப்ளீட் ஆனவங்க அவங்களுமே வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? அதுக்குன்னு ஒரு டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜனவரி 1, 2026 படி யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதன்படி வந்து உங்களுக்கு ஏஜ் கம்ப்ளீட் ஆகியிருந்தால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சீக்கிரமாகவும் அப்ரூவல் வந்து கொடுத்துருவாங்க. சரியா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.